ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumaran பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலிலிருந்து அதன் tamil விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். போன பதிவில் அமரகவி மனிதனுடைய புலனறிவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை பற்றி எடுத்து சொன்னார். அதுதான் கிராஸ் மேட்டர் அப்படின்னா என்ன தெரியுங்களா? அது அறியாமை என்ற இருள் மயக்கத்தில் மூழ்கடிக்கப்பட்டிருக்கு, அல்லது அறிவற்ற ஜடத்தின் பிடியில சிக்கி கொண்டு இருக்கு. அந்த ஜடம்னா என்ன தெரியுங்களா? தேகம்தான். மனிதனுடைய இந்த ஸ்தூல உடல் தான் ஜட தேகம். அதுதான் நந்தி, நந்தியாக வருகிறது. அப்படி நந்தி தான் ஈஸ்வரனுக்கும் நமக்கும் நடுவில் இருக்கிறது. புரியுங்களா? அது ஜட தேகம். புரியுங்களா? அது மனிதனுக்கு பிரம்மஞானத்தை ஊட்டுறதே கிடையாது. அவன் பிறருடைய புத்தியை சார்ந்தே வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகிறான். அவனுக்காக சுயமாக எந்த ஞானமும் கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்தை போய் தெரியும், ஒன்று படிக்கணும், இல்லை சம்பந்தமாக யாராவது கேட்கணும், அப்படித்தான் அவனுடைய வாழ்க்கை முறை இருக்கே தவிர அவனுக்காக சுயமாக எதுவுமே தெரியாது. அப்போது நீ பிறருடைய புத்தியை சார்ந்தே வாழ்க்கையை நடத்தி கொண்டு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற, அதுதான்ப்பா உன்னுடைய வாழ்க்கையை கேலி கூத்தாக்கிக்கிறது. பார்த்தீங்களா எப்படிப்பட்ட விஷயம்? இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான புத்தகங்கள் இருக்குது, எத்தனையோ புத்தகங்கள் இருக்குது. அதாவது சப்ஜெக்ட் வைஸ் இருக்குது, எல்லா துறையை சார்ந்து புத்தகம் இருக்குது இல்லைங்களா? கோடிக்கணக்கில் இருக்குது. நீங்கள் லைப்ரரி போனீங்கன்னா உங்களுக்கு தலையை சுற்றும், அவ்வளோ புத்தகம், அவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் என்னப்பான்னு கேட்டேன்னா அதெல்லாம் புத்தியை சார்ந்து எழுதுனப்பா. அதெல்லாம் மண்ணுலக வாழ்க்கையில் இருக்கிற விஷயங்களை தான் அவங்க எழுதியிருக்காங்களே தவிர அதெல்லாம் உனக்கு 10 பைசா பிரயோஜனம் படாதுப்பா. அது தெரிஞ்சு வச்சு நீ என்ன பண்ண போகிற? புரியுதுங்களா? சில பேர்லாம் புத்தக புழுன்னு பேர் எடுப்பாங்க, எல்லா புத்தகத்தையும் படிப்பாங்க. புரியுதுங்களா? ஒரு புத்தகத்தோட science, maths, physics, history, geography இப்படி எல்லாத்தையும் படித்து அந்த புத்தியை திரட்டி வச்சுக்கிட்டே போவோம். என்னப்பா பிரயோஜனம்? நீ வெறும் அந்த புத்தியை வளர்க்குறதுனால அதெல்லாம் 100% உண்மை கிடையாது. அது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். பிறருடைய அறிவிலிருந்து பெறப்பட்ட ஞானம் அது. புரியுதுங்களா? உனக்கா தெரியாது, அவங்ககிட்ட நீ கற்றுக்கினது. புரியுதுங்களா? அதெல்லாம் பயன் தராதுப்பா. அதெல்லாம் மண் உலக வாழ்க்கையோடு அது முடிஞ்சினுப்பா. அடுத்து இன்னொரு பிரிவு நீ புதுசாக மறுபடியும் ஸ்கூலில் சேர்ந்து மறுபடியும் படித்து மறுபடியும் மூலம் வரணும். இது இந்த தொடர் ஓட்டத்தில் நீ தப்பிக்க முடியாதுப்பா அப்படின்றார். புரியுதுங்களா? எப்போ ஒரு மனிதனுக்கு சுயஞானம் என்பது வரணும். புரியுதுங்களா? அது புத்தியை சார்ந்தது இல்லை, அதுதான் சித்தம். சித்தம்னா கான்சியஸ்னஸ். அதை சார்ந்து இருக்கிற அறிவை அவன் வளர்த்து கொள்ள முற்பட வேண்டும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான தகவலாக போன பதிவில் நம்ம பார்த்தோம். சரிங்களா?
இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, பிறருடைய அறிவிலிருந்து பெறப்பட்டது நம்ம வாழ்க்கையை அது கேலிக்கூத்தாக்குகிறது. டிராவர்சிட்டி ஆஃப் ட்ரூத்ஸ், உண்மையை கேலிக்கூத்தாக்குறது. புரியுங்க? உண்மையை யாரும் எழுதுறது கிடையாது. இதுதான் வாழ்க்கையோட நிதர்சனம்னு யார் எழுதுறாங்க? அவன் பிரம்மஞானத்தை போய் எழுதுறான், இல்லை இறைவனுடைய திருவாக்கு கேட்டால் எழுதுறான், கிடையாது இல்லையா? அது மாதிரிலாம் யாரும் எழுதுறது இல்லை இல்லையா? அதுதான் நீங்கள் அங்கே முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் புத்தியிலிருந்துன்னா அவனுடைய மண்ணுலக வாழ்க்கையை சார்ந்த விஷயங்களை தான் அவன் எழுதுவான். புரியுங்களா? அது உனக்கு பிரயோஜனப்படாதுப்பா, 10 பைசா பிரயோஜனம் இல்லைப்பா. இந்த பிறவியோடு அது முடிஞ்சு போயிடும். நீ சும்மா பெரிய அறிவாளி மேதைன்னு பட்டம் வாங்கி என்ன பண்ண போகிற? அது உனக்கு எந்த வகையில் உன்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்கு பயன் கொடுக்கும் அப்படின்றத நீங்கள் தீவிரமாக யோசிக்கணும். அதுக்கு தான் அவர் என்ன சொல்கிறாரு, உண்மை வந்து கேலி கூத்தாக மாற்றுகின்றது அப்படின்றத சொல்கிறார். சரிங்களா? இதுதான் போன பதிவில் பார்த்தோம். This is mental equilibrium upset over ages in the past. இப்படி தான்ப்பா உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில் நீ இப்படி தான்ப்பா எத்தனையோ விஷயங்களை மனித பிறவி என்பது நீ நினைக்கிற மாதிரி இன்றைக்கி தான் வந்து குதிச்சதில்லை. அது இப்போ கடந்த கால பிறவி என்பது நிறைய இருக்குது. ஏன்னா அந்த அறிவில் நீ படிப்படியாக முன்னேற்றம் கண்டு வந்திருக்க. புரியுங்களா? மனித இனமாக வந்தவொடனே எட்ட இடத்துல உனக்கு எல்லா ஞானமும் வரப்போகிறது கிடையாது. புரியுங்களா? அது நீ படிப்படியாக படிப்படியாக இந்த பகுத்தறிவு பேச்சில் மாற்றங்கள் கண்டு வந்து அப்படிதான் நீ மேலே ஏறி வர. புரியுங்களா? அதுதான்ப்பா உன்னை அப்செட்டு. அதாவது அது உன்னை என்ன என்ன நீ என்ன நினைக்கிறேன்னா, நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் படிக்கணும், யார்கிட்ட போய் எல்லா விஷயமும் கேட்டு தெரிஞ்சுக்கணும், இப்படி தான் நீ இருக்கியே தவிர உனக்கா சுயஞானத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய வழிமுறைகள் யாருமே சொல்கிறதும் இல்லை, அதை பற்றி யாருமே புத்தகமும் எழுதி வைக்கிறது இல்லை. இதுதான் இங்கே சுட்டி காட்டுறார். புரியுங்களா? அதாவது மனிதனுடைய வாழ்க்கை என்பது நெடிய பயணம். அவன் வந்து கூடு விட்டு கூடு பாய்ந்து வருகிறான். நீங்கள் ஏதோ இந்த சினிமாவில் காட்டுறதெல்லாம் நினச்சி ஏமாந்துடாதீங்க. அதாவது திரைப்படங்கள் எல்லாம் கூடு விட்டு காட்டுறதெல்லாம் ரொம்ப அனாவசியமாக காட்டுவாங்க. ஒரு இதில் ஒரு கிளியிலேருந்து ஒரு மனுஷனாக மாறுறது, இல்லை மனுஷனாக இன்னொரு உயிரினமாக மாறுறது, இதெல்லாம் ஏதோ மந்திரத்தை சொல்லி மாற்றுறதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, அதெல்லாம் கேலி கூத்து. அது மாதிரிலாம் உண்மையிலே எதுவும் கிடையாது. நீ படத்தில் என்ன வேணால் எடுக்கலாம். புரியுங்களா? அந்த மாயாவி வேலையெல்லாம் நீங்கள் காட்டுறதுக்கு வச்சுக்கலாம். அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்குது. அதெல்லாம் ரொம்ப என்ன சொல்கிறது, பெரிய அது அது தேவையில்லாத ஒரு சப்ஜெக்ட் அது. அப்படி இல்லாட்டா கூட ஒவ்வொரு மனிதனும் நீ ஒரு ஒரு பிறவியாக கூடு விட்டு கூடு பாய்ந்து தான்ப்பா வருகிறாய். உன்னுடைய பிறவியே அப்படி தான்ப்பா இருக்கு. ஒரு கூட்டுலேருந்து இன்னொரு கூட்டுக்கு தாவற, தொடர்ந்து தாவி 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 வருகிற.
அமரகவியுடைய நூல்கள் என்ன தெளிவுபடுத்துதுன்னா, பிரம்ம சிருஷ்டியில பிரம்மத்திலிருந்து தனியாக பிரிந்த ஜீவன்கள் தெய்வீகமாக இருந்தது. ஆனாலும் அந்த ஜீவன்களுக்கு இந்த படைப்பின் மேலே ஒரு கவர்ச்சி இருந்ததாம். இந்த ஜடம் இருக்கு இல்லையா, படைப்புன்னா அந்த ஜடத்தை தான் குறிக்கும். இந்த ஜடத்தின் மேலே ஒரு கவர்ச்சி இருந்ததாம். இந்த உடல் மீது ஒரு கவர்ச்சி இருந்ததாம். புரியுங்களா? அப்போது அந்த கவர்ச்சி அதுக்கு வந்து ஜீவன்களுக்கு ஒரு வியப்பு வந்தது. பிரம்ம சிருஷ்டியோட தத்துவங்களை பார்த்து வியந்து போச்சு. ஓ, இப்படியெல்லாம் இருக்கா, இந்த மாதிரி ஒரு தேகம்னு எடுத்தால் இவ்வளோ விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கா, அந்த மறைப்பில் அவ்வளோ இன்பங்கள் இருக்கா அப்படின்றதுல தான் அதுங்கெல்லாம் கவரப்படுகிறது. அதனால தான் பிரம்ம சிருஷ்டிலேருந்து அந்த ஜீவன்கள் வந்து பிரிஞ்சு உயிரினங்களாக வருது. அப்படி உயிரினங்களாக வரும் பொழுது அது வந்து புலனறிவில் மாற்றம் காண வேண்டியிருக்கு. ஓரறிவு, ஈரறிவு, இப்படி தானே மொத்தம் இருக்கிறது ஆறு அறிவு தான். ஓரறிவுலேருந்து ஆறு அறிவு வரைக்கும் படிப்படியாக மாற்றம் காணணும். அதே மாதிரி அதை மாற்றி கொடுக்குது யாருன்னா இந்த சுவாச ஓட்டம். மனிதனுடைய மூச்சு காற்று இருக்கு இல்லையா, உடலும் மூச்சு காற்றும் ஒன்று. நல்ல ஞாபகம் வச்சுங்க, உடல் இல்லைன்னா மூச்சு காற்று கிடையாது. புரியுங்களா? மூச்சு காற்று இருந்தால் தான் உடல் என்பது இருக்கும். ஆகையினால அந்த மூச்சு காற்று வந்து அங்குல அங்குலமாக மாறுபடும் போது அதுக்கேற்ற மாதிரி உன்னுடைய புலனறிவும் வளர்ச்சியை கண்டு வரும்பா. ஓரங்குலம், ரெண்டங்குலம், மூணு அங்குலம் அப்படியே படிப்படியாக படிப்படியாக 12 அங்குலம் போகும். எப்போ ஒரு உயிரினம் 12 அங்குலமாகவும் ஆறாம் அறிவு அப்படின்ற ஒரு நிலையை எட்டி பிடிச்சிட்டா அவன் மனித இனமாக அடையாளம் காணப்படுவான். இதுதான் இயற்கையினுடைய நியதி. இது மாறுறதே கிடையாது. இந்த ஸ்டெப்ஸு எந்த யுகமானாலும் இது மாறுறதே கிடையாது. பிரம்ம சிருஷ்டியோட படைப்பு தத்துவனுடைய லட்சணம், அதனுடைய நியதிகள் என்பது எந்த காலத்திலும் அழிவில்லாதது. அந்த பேட்டர்ன், அந்த டிசைன் என்பது மாறவே மாறாது. புரியுங்களா? இதை நீங்கள் நல்ல தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி தான் தாவி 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 வரான் ஒரு ஒரு உயிரினமாக. அந்தந்த புலனறிவும் அதற்குரிய சுவாச ஓட்டங்கள் போகும்போது அதற்குரிய தேகங்களை உடல் அமைப்பை பெற்று விடுவான். அது எப்படி? நீரில் வாழ்வன, நிலத்தில் வாழ்வன, ஊர்வன, தவழ்வன, பரப்பன, விலங்கின, மனித இன, அப்படி அப்படியே வந்து 12 அங்குலம். அதுதான் டெட் எண்ட் என்பது 12 அங்குல சுவாசம். அதுக்கு மேலே சுவாச ஓட்டம்ன்றது கிடையாது. 12 அங்குலம் தான் உனக்கு அதிகபட்சம். இப்போ நீ யோகம் என்ன பார்த்தோம்னா நீ படிப்படியாக ரிவர்ஸ் வரணும் பாருங்க. இப்போ நீ முன்னைக்கு போயிட்ட, இப்போ நீ சுவாசத்தை நீ வந்து குறைச்சிக்கிட்டே வரணும். சுவாசத்தைனா சுவாச ஓட்டத்தை கிடையாது, உன்னுடைய பிராணனுடைய ஓட்டத்தை நீ படிப்படியாக குறைச்சிட்டு வரணும். புரியுங்களா? இதுதான் யோகத்துடைய மிகப்பெரிய சவால். புரியுதா? இதுதான் உயிரினங்களுடைய கூடு விட்டு கூடு பாயும் தன்மை. அதுதான் ஆங்கிலத்தில் அமரகவி வந்து டிரான்ஸ்கிராவிடேஷனல் அப்படின்னு சொல்றார். புரியுங்களா? அதுதான் அப்படிதான் அது தாவி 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 வரான்.
சரி சார், அப்படியே தாவி தாவி வந்துட்டான் மனிதன் முழுமை கண்டுட்டானா? அதுதான் கிடையாதுப்பா. அங்கே தான் நீ ஏமாந்து போகிற. நீ மனிதன்னா ஏதோ ஒரு பிறவியில் உனக்கு இவ்வளோ அறிவும் ஞானமும் வரல. நீ பல பிறவிகளில் அதுக்குண்டான உழைப்பை நீ கொடுத்துருப்ப. படிப்படியாக படிப்படியாக அறிவியல நீ வளர்ச்சி கண்டு வந்திருப்ப. புரியுதுங்களா? எடுத்தடுப்பில் எவனும் பெரிய ஆளாக வந்துடுறது கிடையாது. புரியுதுங்களா? அவன் வந்து மனிதனத்தில் அந்த பேச்சு, சொல்லு, நாகரிகம், கலாச்சாரம் இப்படி அதெல்லாம் வளர்த்துக்கிட்டான். படிப்படியாக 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 ஒரு ஒரு பிறவிகளையும் மற்ற மனிதர்களை பார்த்தோ இல்லை மற்ற விஷயங்களை கேட்டோ அவன் வந்து அதில் பரிமாண வளர்ச்சி கண்டு வந்தான். புரியுங்களா? இப்படித்தான் அடுத்த கட்ட நகர்வு என்பது அறிவில் மேன்மை காணணும். உடல் ரீதியான முழு வளர்ச்சியை மனிதன் கண்டு விட்டான். இதுக்கு மேலே மனிதனை வேற மாதிரி இருக்கும்லாம் கற்பனை பண்ணிக்காதீங்க. இப்படிதான் இனி வரப்போகிற காலங்கள்லாம் மனிதன் இப்படி தான் இருப்பான். ஆனால் அவன் அறிவில் மேன்மை காணுவான். யோகம் என்பது என்ன தெரியுங்களா? உண்மையிலே அமரகவி தெளிவுபடுத்துகிற மாதிரி யாருமே இந்த விஷயத்த இவ்வளவு எளிமையாக சொன்னதே கிடையாது. யோகம் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, உன்னுடைய பரிமாண வளர்ச்சியில் அது வந்து உன்னை வேகமாக முன்னேற்றம் காண வைக்குது. இப்போ நீ 20 பிறவியில் பட வேண்டிய அந்த அறிவை, 20 பிறவி எடுத்து தெரிந்து கொள்ள வேண்டிய அறிவை இந்த பிறவிலேயே உன்னை அது வந்து முன்னேற்றம் காண வைக்குது. அப்போது நீ அதுக்குண்டான பயிற்சிகளை பண்ண வேண்டும். புரியுங்களா? இதுதான், புரியுங்களா? இதுதான் அங்கே கிரக்ஸ் ஆஃப் the ப்ராப்ளம்ன்றது தான். யோகம் என்பது உன்னுடைய அறிவினுடைய மேன்மையை துரிதப்படுத்துகிறது. மற்றதெல்லாம் என்னப்பா பண்ணுதுன்னா, நீ இல்லைன்னா நீ சரி சார் நான் யோகமே தெரிஞ்சுக்க மாட்டேன், என்ன சார் பண்ணுறேன்? இப்போ வெளிநாட்டுக்காரங்களாம் யோகமாக தெரிஞ்சுக்கிறான். எத்தனையோ அறிஞர்கள் இருக்காங்க, ஒரு ஒரு நாட்டிலையும் மேதைகள் இருக்காங்க, கற்றறிந்தவர்கள் இருக்காங்க. என்ன பண்ணால் அவன் பல பிரிவில் சுற்றுவான். இன்னும் தொடர்ந்து பல பிரிவில் போய் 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 அந்த அறிவில் மேன்மை கண்டு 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 அவன் ஒரு 20 பிறவிக்கு மேலே போனவொன்னு தான் அவனோட அறிவு வந்து அந்த ஆறாம் அறிவில் முழுமை காணுவான். புரியுங்களா? யோகம் என்னப்பா சொல்லுதுன்னா, பா நீ அவ்வளோ சுத்த வேணாம்பா, ஷார்ட்கட்டில் வந்துடலாம்பா. சித்தருடைய யோக வழிமுறைகளே சுருக்கு வழி தான். புரியுதுங்களா? Shortcut method. அந்த ஷார்ட்கட் மெத்தடு உள்ளே வந்துட்டா நீ எப்படி அறிவில் கிடுகிடுன்னு வளர்ச்சி காணலாம். நீ மற்ற பிறவிகள்லாம் தவிர்த்து விடலாம். அறிவில் நீ மேன்மை காண காண என்ன ஆகும்னா பிறவிகளை தவிர்த்து விடலாம். நீ அடுத்த பிறவிக்கு போக வேண்டிய கட்டாயம் உனக்கு கிடையாது. ஏன்னா அந்த அறிவை நீ இந்த பிறவிலே பெற்று விட்டாய். இனி நீ அதில் மேலேறி போக வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது. அதை தான் அமரகவி ரொம்ப அருமையாக தெளிவுபடுத்துகிறார். யோகம் என்பது உன்னுடைய பல பிறவிகளை தாண்ட வைக்குது.
துரிதமாக்குது. அறிவில் மேன்மை காணக்கூடிய விஷயங்களில் உன்னை நீ ஆறாம் அறிவில் முழுமை கண்டாதான் நீ ஏழாம் அறிவுக்குள்ளே நுழைய முடியும். புரியுதுங்களா? எல்லாருடைய அறிவும் ஒரே மாதிரி கிடையாது. மனிதனுக்கு மனிதன் அறிவு என்பது வித்தியாசப்படுகிறது. எல்லாரும் ஒரே மாதிரியா சார் இருக்கான். பாமரன் இருக்கான், கொஞ்சம் படித்தவன் இருக்கான், இன்னும் படித்தவன் இருக்கான், மேதாவி இருக்கான், அறிவாளி இருக்கான், எவ்வளோ பேர் இருக்கான். அந்த கிரேடு இருக்குது இல்லைங்களா? அறிஞர், பேரறிஞர் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? உலகமாக கவிஞர் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? எப்படி அதெல்லாம் அது கிரேடு தானே. அது படிப்படியாக படிப்படியாக அறிவில் முன்னேற்றம் கண்டுன்னு வரான். அதுதான் ஆறாம் அறிவில் முழுமை காண்றது தான் யோகத்துவம். அதுக்கு நடுவில் எவ்வளவோ வாழ்க்கை. இப்போ அறிஞன் ஆகிட்டால் மட்டும் ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஆனால் அவனுக்கும் வாழ்க்கையில் இருக்கிற சிக்கல்கள்ன்றது அது நிரந்தரம். இப்போ ஒரு ஒரு தனி மனிதனுடைய பெரிய மேதையாக இருப்பான் சார். அவன் தனி மனித ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா அவனுக்கு வாழ்க்கையில் பல சிக்கல்கள் இருக்கும். புரியுதுங்களா? எப்படி எத்தனையோ இது தனிப்பட்ட வாழ்க்கையில் எத்தனையோ தொல்லைகள் இருக்கும், வாழ்க்கை சரியாக அமையாது. இதெல்லாம் இது வந்து எப்படி தெரியுங்களா? இதுதான் வந்து நியதி, இயற்கையினுடைய நியதி என்பது தான். அது இல்லாமல் தான் உனக்கு வாழ்க்கையை அமைக்க முடியாது. புரியுதுங்களா? அந்த நிர்ணயம் என்பது இதுதான். வாழ்க்கையுடைய நிர்ணயம் என்பது இதை தான் குறிக்குது. இது இல்லாமல்லாம் ஒருத்தனுக்கு வாழ்க்கையை அமைக்க முடியாது. கர்மா இல்லாமல் ஒருத்தனுக்கு வாழ்க்கையை அமையாது. கர்மான்றது என்ன? நீ எப்படி வாழ வேண்டும், உனக்கு எப்படி விதிக்கப்பட்டிருக்கு என்பது தான். அப்படி பார்த்தா எல்லாருக்கும் ஒரு கதை இருக்கு இல்லைங்களா? இல்லை சார் அவர் கர்மாவே இல்லைன்னா எடுப்பான், அவன் கதையை எடுப்பான். என்னப்பான்னா அவன் கதையை சொல்லுவான், எனக்கு கல்யாணம் ஆச்சுங்க, எனக்கு குழந்தை, அப்படி ஏதோ ஒரு புலம்பி தள்ளுவான் இல்லைங்களா? அதெல்லாம் என்னது? கர்மா தான். நீ அதை படிப்படியாக கடந்து வந்திருக்கிற. புரியுதுங்களா? கர்மா இல்லாமல் உனக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியாது பூமியில். அதனால தான் இந்த பூமிக்கு வந்து கர்ம பூமின்னு பேர். உனக்கு இருக்கக்கூடிய தேகமே கர்ம தேகம் பேர். நீ விடுற அன்றாட மூச்சுக்கு பேர் வந்து கர்ம தேக மூச்சுன்னு பேர். இப்படிலாம் இருக்கும்போது எனக்கும் கர்மாக்கும் சம்பந்தம் இல்லைமே சொன்னேன்னா அப்போது இதோட ஒரு பைத்தியக்காரத்தனம் அந்த உலகத்தில் ஏதாவது இருக்கா? யோசிச்சு பாருங்க. இதுதான் அமெரிக்கை வந்து நமக்கு ரொம்ப அருமையாக தெளிவுபடுத்துகிறார். இது இந்த கர்மா இல்லாமல் யாருக்குமே வாழ்க்கையை அமைக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தனுக்கும் ஒரு கதை இருக்கு இல்லையா? எல்லாருக்கும் ஒரு ஒருத்தன் கதை மாதிரி இன்னொருத்தன் கதை இருக்கு. இந்த உலகத்தில் எவ்வளோ பெருசாக இருக்காங்க? 800 கோடி பேர் இருக்காங்க சார். 800 கோடி பேருக்கும் ஒரே மாதிரி கதையாப்பா? இல்லைப்பா. ஒரு ஒருத்தனுக்கும் ஒரு ஒரு தனித்தனி கதைப்பா. ஒரு ஒரு கதையும் ஒரு ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும்பா. அவனுக்கு பல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், அவன் சந்தித்த சிக்கல்கள், தீராத பிரச்சனை, இப்படி எத்தனையோ இது படிப்படியாக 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 அதில் இருக்கும்பா. இதுதான்ப்பா கர்மா என்பதுதான்ப்பா. இது யாராலையும் மீற முடியுதுப்பா. நீ மகானா பிறந்தா கூட உனக்கும் கர்மா. ஏன்னா கர்மாவோட செட்டப் இல்லாமல் உனக்கு வாழ்க்கை என்பதே கிடையாது. இப்போ எத்தனையோ மகான்கள் வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்கள் பட்டது இல்லையா? ஏன் மாணிக்கவாசகர் கதையை எடுத்துக்கோங்களேன் இல்லையா? அவர் அரசன் பிடிச்சி அவரை வந்து சிறையில் அடைச்சான், தண்டனை கொடுத்தான், எத்தனையோ இதெல்லாம் இருக்குது. திருநாவுக்கரசர் அடையாத துன்பமா இல்லையா? அவரை வந்து சுண்ணாம்பு கலவையில் போட்டான், கடலில் கட்டி கல் கட்டி கடலில் விட்டு கொல்ல பார்த்தாங்க. எத்தனையோ மகான்களுக்கு எத்தனையோ நேர்ந்திருக்கு. தீராத வயிற்று வலி ஆட்கொள்ளப்பட்டது. இப்படி என்னன்னு சொல்றது இதெல்லாம் இதுதான் கர்மான்றது. இதுதான், வேற எது கர்மான்றது என்ன? உன்னுடைய வாழ்க்கை முறை தான் கர்மா. சார் எனக்கு கர்மாவே இல்லைன்னா பா நில்லுப்பா, ஒரு நிமிஷம் நில்லுப்பா, உன் வாழ்க்கையோட கதையை எடுப்பா, நீ யார்ப்பா, உனக்கு என்னப்பா, உன் கதை என்னப்பா, நீ யார், நீ எத்தனை பேர் பிறந்த, உன் கதை என்ன, உனக்கு எப்படி வாழ்க்கை அமைக்கப்பட்டிருக்கு, வியாபாரமா, தொழிலா, உத்தியோகமா, வணிகமா, என்ன சொல்லு அப்படின்னா சொல்லினே ஏன் உனக்கு மற்றது கிடைக்காம உனக்கு எது ஏன் கிடச்சி, நீ எப்படி இதில் போய் கரெக்டாக ஃபிட் ஆன, இதெல்லாம் கேள்விகள் இருக்கு இல்லையா? அது இதில் நீ மீற முடியும், நீ நினச்சா கூட அதை மீற முடியல. அதை நீ தலையெழுத்தே நீ சுமந்து போக வேண்டிய கட்டாயத்தில் நீ தள்ளப்பட்டு விடுகிறாய். இதை நீங்கள் ஆழமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் இன்றைய பதிவில் அமரகவி ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கார். சரிங்களா? Trans gravitational journey of life, மனிதனுடைய பரிமாண வளர்ச்சி என்பது அது ஒரு ஜென்மாந்திர பயணம், பல பிறவிகள், எத்தனையோ பிறவிகள். புரியுதுங்களா? இதெல்லாம் ஏன் பான்னா, ஏன்னா நீ அந்த ஜடத்தினுடைய கவர்ச்சியில மயங்கிட்ட. உன்னுடைய ஜீவதேகமானது தெய்வீகமானது. ஆனால் இந்த உயிரினமாக மாறும்பொழுது அதனுடைய பொலிவை அது இழந்து விடுதுப்பா. படிப்படியாக நீ தேய்மானத்தில் இருக்கப்பா. சரி, மனுஷனா பிறந்தா நீ ஒழுங்கா இருக்கியா? இல்லை சார், ஒரு ஒரு வெளி மூச்சிலும் நீ பிராணனை கபலீகரம் பண்ணிட்டு இருக்கிற. பிராணனை வெளியில போக போக நீ தேய்மானத்துக்கு போயிடுறப்பா. உன்னோட வயது கிடுகிடுகிடுன்னு மாறுது, முடுக்குன்னு முதுமை தோற்றம் வந்து விடுகிறது. எல்லா விதமான சிக்கல்களும் அந்த வயதான காலத்தில் வந்து சேர்ந்து விடுகிறது. ஏன், என்ன காரணம்? நீ பிராணனை இழக்கிறப்பா. புரியுதா? ஒரு ஒரு வெளிமூச்சிலும் ஊஞ்சல் ஆடக்கூடிய பிராணசக்தி ஆற்றல். இப்படி தான் இப்போ மனிதன் வந்து எல்லாமே வாழ்க்கையே கேலி கூத்தா மாறி விடுகிறது. சரிங்களா? இதை பற்றி தான் சொல்கிறார். Man succumbs here, we call it as fate. இதுதான்ப்பா விதியினுடைய வலிய போராட்டம் என்பது. புரியுதுங்களா? வாழ்க்கை என்பதே விதியினுடைய வலிய போராட்டம். இதை யாராலையும் மீற முடியறதில்லை. நீ மகானா பிறந்தா கூட எல்லாருக்கும் அந்த விதின்றது இருக்கு. புரியுதுங்களா? ஏன் அவதாரங்களும் அப்படி தானேப்பா, விதியில் அவங்களும் தானே சிக்கிறாங்க இல்லையா? அதுதானே ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் காட்டுறாங்க. ஒரு ஒருத்தரும் பாண்டவர்கள் தெய்வாம்சம் பொருந்தியவர்களாக இருந்தால் கூட வாழ்க்கையில பல துன்பங்களை அனுபவிக்க நேரிடுகிறது. ராமாயணத்திலும் அதே கதை தான் இல்லைங்களா? எல்லாம் இது எதுக்கு சொன்னா விதி வலி எதுப்பா அப்படின்றார். புரியுங்களா? அது இல்லாமல் உனக்கு வாழ்க்கை அமைக்க முடியாதுப்பா. எல்லாருக்கும் அப்படியே வாழ்க்கை பெட் ஆஃப் ரோசஸ், அப்படியே மலர்களால் தூவப்பட்டா இருக்கு. யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் ஒரு காலத்தில் நல்லா இருப்பான், அப்புறம் டபுக்குன்னு கீழே போயிடுவான், அப்புறம் கொஞ்சம் மேலே வருவான், அப்புறம் நோய் வரும், வியாதி வரும், இப்படி ஏதாவது ஒரு சிக்கல் ஒரு ஒரு மனிதனுக்கும் இருந்துக்கினே இருக்கும். புரியுங்களா? ஆகையினால நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, பரிமாண வளர்ச்சியில் மேன்மை காண வேண்டும். அதுக்கு ஒரே வழி என்னன்னா சித்தம். நீ இந்த கர்ம வினை பயன்கள் அதுதான் ரெண்டா பிரிச்சுட்டாங்க. பிராரப்த கர்மம், சஞ்சித கர்மம். சஞ்சித கர்மம் ஜென்மாந்திர கர்மம், பிராரப்த கர்மம் இந்த பிறவியில் நீ செய்யக்கூடிய நல்வினை தீவினை பயன்கள். ஸோ பற்றி தொடரும் இருவினைகள், ஐயா இது யாராலையும் தவிர்க்க முடியாதுப்பா. அது இல்லைன்னா வாழ்க்கையை கொடுக்க முடியாதுப்பா. உனக்கு வாழ்க்கை எதை அடிப்படையாக வச்சு கொடுக்க முடியும்? இதை அடிப்படையாக வச்சு தான் ஒருத்தனுக்கு வாழ்க்கை நிர்ணயம் பண்ண. இப்போ எதுக்கு 9 கோள் வச்சுருக்கான் பூமி மேலே? பூமியை சுற்றி 9 கோள்கள் இருக்குது. அதுங்கெல்லாம் பலாபலன்கள் கொடுத்துன்னு தானே இருக்குது. ஜாதக ரீதியாக என்னென்ன அம்சங்கள் உனக்கு அந்தந்த காலகட்டத்தில் வந்து சேரணுமோ அவை அனைத்தும் கண்டிப்பாக தவறாமல் உன்னிடத்துல வந்து சேர்ந்து விடும். இதிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாதுப்பா. நீ தேவ சொரூபமாக இருந்தாலும் தப்பிக்க முடியாது. பூமின்னு வந்துட்டா இதை நீ அனுபவிச்சு தான் ஆகையினால தயவு செய்து கர்ம வினையிலேருந்து தப்பிக்கணும்னு யாருமே நினைக்காதீங்க. அதை அனுபவித்து தான் துடைக்க வேண்டும். இதுதான் அந்த கட்டளை. அதை வந்து எல்லாரும் மேற்கொண்டாங்க. பஞ்ச பாண்டவர்கள்லேருந்து ராமர்லேருந்து எல்லா அவதாரங்களும் அதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. மகான்களும் ஏற்றுக்கிட்டாங்க. அதை அனுபவித்து தான் துடைச்சாங்க. புரியுதுங்களா? இது அனுபவிக்கணும்னு விதிக்கப்பட்டிருக்கு. அதை அனுபவித்து தான் அவங்க துடைக்கிறாங்க. அதனால யோசிக்காதீங்க, ஐயோ எனக்கு இது மாதிரி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லி பொறுத்துருங்க. அது காலம் கடக்கும் பொழுது அது எல்லாமே நல்லபடியாக மாறும். புரியுதுங்களா? இதுதான் அமர்கவி நமக்கு தெளிவுபடுத்துகிற மிகப்பெரிய உண்மை. Fate is nothing but his own misdeeds அப்படின்னுப்பா. நீ கடந்த காலத்தில் செஞ்ச அதான்ப்பா விதின்றது. என்னப்பா, நீ கடந்த காலத்தில் பண்ண தவறுகள் தான்ப்பா உனக்கு விதியாக வருது. விதியினுடைய போராட்டமாக உன் தலையில் வந்து விடியுதுப்பா. புரியுதுங்களா? In the past over his long sojourn in the transgravitational journey of life. பா, அந்த கூடு விட்டு கூடு பாயிர இல்லையா? மனித கூடும் அப்படி தானே சார். ஒரு பிரிவிலேருந்து அடுத்த பிரிவுக்கு மேன்மை காணுமா, அதுக்கு அடுத்த பிரிவு இன்னும் கொஞ்சம் மேன்மை காணுமா, இப்படித்தான் அது விதியினுடைய போராட்டம். விதி வலியதுன்றங்கள அது அந்த கர்ம வினை. அது இல்லாமல் உனக்கு வாழ்க்கை என்பதே கிடையாதுப்பா. இந்த மூணுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கர்மதேகம், கர்ம பூமி, கர்மதேகம், கர்மதேகம் மூச்சு. நீ இது 3 நாளையும் வசமாக சிக்கின்னு இருக்க. இதெல்லாம் எனக்கு கிடையாது சார், எனக்கு கர்மாவுக்கு சம்மந்தம் இல்லை சார், அதெல்லாம் பொய் சார், சாஸ்திரம், இதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு. புரியுதுங்களா? கண்டிப்பாக இதெல்லாம் இருக்குது. இதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் அனுபவித்து கொண்டு தான் பூமியில் நம்ம வாழ்ந்து கொண்டு வருகிறோம். இந்த உண்மையை நீங்கள் ஒருபோதும் மறந்துடக்கூடாது. சரிங்களா? The aim of man should be to rectify this defect. பார்த்தீங்களா? மனிதன் இந்த குற்றங்களை எல்லாம் களைய வேண்டும்.
கர்ம வினை பயன் யோகத்தில் முதல்ல நீ களைய வேண்டியது கர்ம வினை பயன்களை. மூன்று விதம் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு கர்ம வினை பயன்கள், அடுத்தது உலக மாயையுடைய மயக்கம், அதுக்கு அடுத்தது வர்றதுதான் ஆணவம். புரியுங்களா? ஆணவம் என்பது அதுதான். அது வந்து ஆணவம் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா அது அகங்காரம் கிடையாது. அது என்ன தெரியுங்களா? அந்த ஜீவனுக்கே இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு அகங்காரம். அதை நீக்கணும். முதல்ல நீ தாண்ட வேண்டியது கர்ம வினை பயன்களை தாண்ட வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக உலக மாயையை விட்டு. அது எப்படி கர்ம வினை எப்படி தாண்டணும்னா, உன்னுடைய புத்தியை நீ இந்த மாதிரி யோகத்துக்குரிய விஷயங்கள் மேலே கொண்டு வர வேண்டும். புரியுதுங்களா? பயிற்சி முறைகள் இந்த மாதிரி விஷயங்களை நீ கற்று அதை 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 நீ தீவிரமாக பயில வேண்டும். இந்த யோகத்துக்குரிய அடிப்படை பாடங்களை நீ படிக்க வேண்டும். கர்ம வினைகளை போக்குறதுக்கு அமரகவி சொல்லக்கூடிய ஒரே ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே யாராவனா இருப்பா, நீ இந்த உலகத்தையே அரசாட்சி நீ என்னவானா எவனவனா இருந்துட்டு போ, அதை பற்றிலாம் யாருக்குங்க இயற்கைக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது. புரியுதா? உன்ன மாதிரி எத்தனையோ கோடிக்கணக்கான பேர்கள் பூமியில் வரான் போகிறான், எத்தனையோ ராஜாக்கள் வந்தான் காணாத போயிட்டான். புரியுதுங்களா? என்னென்னமோ ஆட்டம் போட்டு கொட்டம் போட்டவங்கலாம் இருக்கிற இடத்துல மண்ணோட மண்ணாக காணாத போயிட்டான். புரியுங்களா? அதை பற்றிலாம் நீ கவலைப்படாதப்பா. கர்ம வினை பயன்களை நீ தப்பிக்க வேண்டும்னா அதுக்கு அமரகவி சொல்லக்கூடிய ஒரே ஒரு உபாயம் அதுதான்ப்பா பக்தி. பக்தி யோகம் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. பக்தி யோகம், கர்ம யோகம், இது இரண்டுமே கர்ம வினை பயன்களை தாண்டக்கூடிய. இதுதான் பகவத்கீதையில் ஸ்ரீமத் கிருஷ்ணர் சொல்கிறார், நீ பக்தியிலிருந்து பரபக்திக்கு வரணும்பா. புரியுதா? அந்த தெய்வ ஆராதனை, தெய்வத்தின் மேல நம்பிக்கை, மூல மந்திரங்கள் உபாசனை, இப்படிலாம் பயிற்சி முறைகள் இருக்கு இல்லையா? நீ இடைவிடாமல் இறைவனுடைய திருநாமத்தை சிந்தித்து கொண்டே இருந்தால் கர்ம வினை பயன்கள்லேருந்து நீ தப்பிக்கலாம்பா. அப்படி நீ இதெல்லாம் செய்யாமல் விட்டேன்னா உனக்கு கர்ம வினை பயன் வந்து கெட்டியாக பிடிச்சிக்கும். அவ்வளோதான். கிரகணம் பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கும். புரியுதுங்களா? இன்னைக்கு சந்திர கிரகணம், அதனால தான் இதை சொல்கிறேன். அதனால் நம்ம வந்து இறைவன் மேலே எல்லையற்ற பக்தி செலுத்த வேண்டும். பக்தி ஒன்று தான் வழிகாட்டும். பக்திக்கு அடுத்தபடி தான் யோகம் எல்லாம். இனி யோகம் இந்த ஹட்ட யோகிங்கெல்லாம் யோகத்தை அடிப்படையாக வச்சே போவாங்க. அதெல்லாம் 10 பைசா பிரயோஜனம் தராது. பக்தி இல்லைன்னா எல்லாமே பயனற்றதாக போய்விடும். புரியுங்களா? தெய்வத்தினுடைய அருள் வந்தது, தெய்வத்தினுடைய அருள், மகான்களுடைய அனுகிரகம், இது எல்லாம் பக்தி யோகத்தில் தான் கிடைக்கும் உனக்கு. நீ பக்தி யோகத்தில் ஆழமாக போனாதான் இந்த தெய்வீக நன்மைகளெல்லாம் குறைவில்லாமல் பெற்றுக்கொள்ளலாம். அப்படின்ற தகவலோட இன்றைய பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் இதன் தொடர்ச்சியை நாளைய பகுதியில் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.